எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்கள் பெற்றோருக்கு கைமாறு செய்து விட்டீர்களா? அதாவது நம்மள நம்ம அப்பா அம்மா நல்லா வளர்த்தாங்க, இதே பிறவியில் அவங்களுக்கு நம்ம பணிவிடையை நல்லபடியாக செய்தோமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? நேற்று எங்கள் ஈவினிங் கிளாஸில் இதை பற்றி டிஸ்கஷன் எடுத்தோம். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருஷம் பண்ணுவேன், அவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பண்ணுவேன். ஏன்னா இப்போ ஏன்னா அவங்க செட்டில் ஆகணுன்றதுக்காக. எனக்கு வேற ஒரு ஆத்மாக்கள் என்னன்னா பெற்றோர்கள் இல்லை. ஸோ வாழ்ந்த காலத்தில் ஏதோ முடிஞ்சது பண்ணியிருக்கோம், சரியா? அப்போது இந்த டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம ஏதாவது பண்ணிட்டோமா, அதை பற்றி ஒரு சம்பவம் பார்த்துட்டு நம்ம இனியும் டீட்டெயிலாக இந்த டிஸ்க டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு மகன், அவருக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மா இவங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அதனால பணிவிடை செய்யணும்னு நினைக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, அம்மா கிட்ட போய் கேட்குறாரு, அம்மா உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் அதை உனக்கு பண்றேன். நான் உனக்கு நீ எனக்கு காமிச்ச குழந்தையா இருக்கும்போது எனக்கெல்லாம் காமிச்ச அந்த அன்பை நான் வந்து கைமாறா நான் உனக்கு ரிட்டர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஒன்று அவங்க அம்மா பவ்யமாக என்ன சொல்றாங்கன்னா, எல்லா அம்மாவும் குழந்தை பெற்றாங்க வளர்த்தாங்கன்ற மாதிரி தான் உன்னையும் நான் வளர்த்தேன். ஸோ அது என்னோட கடமையில வந்துடுச்சு, அதனால நீ வந்து ரிட்டர்ன் பண்ணணும், அதை ரெசிப்ரோகேட் பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த அம்மாவுக்கு இவர் இந்த இவர் இல்லாமல் மகன் இல்லாமல் மகளும் இருக்காங்க, வேற பசங்க இருக்காங்க, எல்லாரையும் பார்த்துக்கிட்டாங்க, நல்லா தான் வளர்த்தாங்க. அது இந்த பையனுக்கும் தெரியுது, அதனால அவர் ரெசிப்ரோகேட் பண்ணணும்னு நினைக்கிறார். அவர் அடிக்கடி அம்மாட்ட சொல்லுவார், அம்மா சொல்லுமா ஏதாவது நான் பண்றேம்மா, அம்மா சொல்லுமா நான் ஏதாவது பண்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். ஒரு நாள் அம்மா முடிவு பண்றாங்க, சரி ஓகே இவன் இவ்வளோ சொல்றான்ல ஒன்று கேட்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அம்மா பையன்கிட்ட சொல்றாங்க, நீ குழந்தையா இருக்கும்போது நீ என் கூட தான் இருந்த, பக்கத்துல படுத்துட்டு இருந்த, நீ ஒரு டீனேஜெல்லாம் வந்தோடனே நீ பக்கத்து ரூமில் போய் படுத்துக்கிட்ட, இப்போ உனக்கு திருமணம் ஆயிடுச்சு, உனக்கே குழந்தை ஆயிடுச்சு, ஸோ நீ வந்து உன் ஃபேமிலியோடு இருக்க, இப்போ நீ என்கிட்ட வந்து தங்குறதெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு நாள் என் கூட வந்து தங்குறியா அப்படின்னு. அதில் நம்ம பெரிய விஷயம், நான் வந்து படுத்து தங்குறேன் அப்படின்னு. அதாவது அம்மா கூட ஒரு வாட்டி படுத்துக்கணும், குழந்தையா இருக்கும்போது இருந்தார்ல, அதுக்கப்புறம் அவர் படுக்கல, அது மாதிரி. சரி அம்மாவுக்கு என்ன ஒரு வினோதமான ஆசை, சரி அம்மாக்காக அம்மா கூட படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து படுக்கிறார். ராத்திரி ஒரு பதினொன்று மணி ஆகும்போது இந்த அம்மா எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு போய் என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் தண்ணி எடுத்து அவங்க படுத்திருக்கிற இடத்துல ஊத்துறாங்க.
அப்போ என்ன ஆகிடும்? ஈரம் ஆகிடும் இல்லையா? ஈரம், இவர் நல்லா தூக்கத்தில் இருக்கார். அவர் ஈரத்தில் ஆடணும்னா இவர் என்ன பண்ண, இயற்கையாகவே அவரே ஒதுங்கி ஈரம் இல்லாத இடத்துல போய் படுத்துக்கிறாரு. அம்மா என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. அதாவது அவர் ஈரம் ஃபீல் பண்ணுற மாதிரி இவர் தூக்கத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி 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 வேற வேற படத்தில் படுத்துக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் அவருக்கு அந்த ஈரப்பதம் டிஸ்டர்ப் பண்ணுது. பார்க்குறாரு, அம்மா தான் இந்த தண்ணி ஊற்றுறாங்கன்னு கண்டுபிடிக்கிறாரு. திடீர்னு கோபம் வந்து எழுந்துக்கிறார். என்னம்மா பண்ணுற, மரியாதை தூங்க கூட விட மாட்டியா, ஏன் நான் தூங்குற இடத்துல தண்ணி ஊத்துற அப்படின்னு. அப்போ அம்மா சொல்கிறாங்க, நீ குழந்தையா இருக்கும்போது நீ பெட் வெட்டிங் பண்ணுவாங்களே குழந்தைங்கள்லாம், அப்படி நீ வந்து உன்னோட துணியெல்லாம் வந்து ஈரமாயிடும் இல்லையா? அப்போ வந்து ராத்திரி பதினொன்று மணி பன்னெண்டு மணிலாம் நான் பார்க்கறது இல்லை, எழுந்து உன்னோட ஆடையெல்லாம் மாற்றி உனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து, மீன் ட்ரௌசர்லாம் புதுசாக மாட்டி விட்டுட்டு உன்னை வந்து ஒரு சேஃபான இடத்துல, அது ஈரமாக இல்லாத ஒரு இடத்துல உன்னை படுக்க வச்சுட்டு நான் வந்து அதே ஈரத்தில் தான் படுத்திருக்கேன். திரும்பி ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஆனோன்னு திரும்ப நீ இதே வேலையை பண்ணுவ. திருப்பி உன்னோட ட்ரெஸ்ஸை நான் மாற்றி விட்டுட்டு திரும்ப உன்னை மட்டும் நல்ல ஒரு இடத்துல படுக்க வச்சு நான் வந்து இந்த ஈரத்திலேயே படுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, நீ ஒரு விவரம் தெரிகிற வயசு வர வரைக்கும் நான் இதை பண்ணியிருக்கேன். இது நான் இல்லை, எல்லா அம்மாவும் பண்ணுறாங்க. நீ வந்து ரெசிப்ரொகேட் பண்ணுறேன் அப்படி ரெசிப்ரொகேட் பண்ணுறேன்னு சொல்கிற பத்தியா, இது உன்னால் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்காக இதை நான் பண்ணி காமிச்சேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இதில் இன்டென்ஷன் கிடையாது அப்படின்னு அம்மா பையனுக்கு உணர்த்துறாங்க. இதுதான் உண்மை. அதாவது அம்மா காட்டுற அன்பு இருக்குல்ல, அதை வந்து ஒரு பையன் வந்து இல்லை ஒரு பெண் குழந்தை வந்து அம்மாவுக்கு அப்படியே ரெசிப்ரோகேட் பண்ண முடியும்னா சான்ஸே கிடையாது, முடியவே முடியாது. இப்போ ஒரு சம்பவம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ எங்கள் அம்மா, என் குழந்தைங்களோட பர்த்டே நடக்குது. எங்கள் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, எல்லாம் நல்லா ரொம்ப சந் பர்த்டேனாவே சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும்ல. ஆனால் எங்கள் அம்மா முகம் மட்டும் வாடி இருந்தது. நான் கேட்டேன், என்னம்மா பர்த்டே ஜாலியாக இருக்க வேண்டிய டைமில் போய் ஒரு வாடி இருக்கேன்னு. இப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அக்காவுக்கு வந்து அப்போ உடம்பு சரியில்லை, அவள் வந்து ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கா. இந்த நினைவு வந்து போதும் அம்மாவுக்கு, அதனால அவங்க முகத்தில் சந்தோஷமே பார்க்க முடியல. பாருங்களேன், பையன் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அது சந்தோஷமான ஃபங்க்ஷனு. ஆனால் மனசில் வந்து யாருக்காவது முடியாமல் இருந்தால் அந்த குழந்தைய பற்றி தான் தாய்க்கு ஒரு நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நினச்சி பார்த்தேன், எவ்வளோ சந்தோஷமான சூழ்நிலையும் அம்மாவுக்கு வந்து எல்லா குழந்தைங்களும் நினச்சி பார்க்குறாங்கல்ல. தம்பி ஒருத்தர் இருக்கான், அக்கா இருக்காங்க, அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்றத தாட்டு அம்மாவுக்கு வந்துகிட்டே இருக்கு. இதுதான் அம்மா, புரியுதுங்களா? ஸோ நம்மளால் ஒரு தாயோட இல்லை தந்தையோடைய அவங்க நமக்கு பண்ணதெல்லாம் அப்படியே ரெசிப்ரிகேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இறங்குனீங்கன்னா, நீங்கள் அம்பானியாக இருந்தாலும் திருப்பி கொடுக்க முடியுதுன்றது கஷ்டம்தான், சான்ஸே இல்லை. பரவாயில்ல, இவர் வந்து அந்த ஒரு நைட் அதை அட்ஜஸ்ட் பண்ணி படுப்பார், தண்ணி ஊற்றுனா தண்ணி ஊற்றுனா படுக்க முடியுமா? சான்ஸே இல்லைல்ல.
ஸோ தாய் அன்புக்கு இல்லை தந்தை அன்புக்கு முன்னாடி அதை ரெசிப்ரோகேட் பண்ணுறது ப்ராக்டிக்கல் கிடையாது. ஆனால் நம்மளால் முடிஞ்சதெல்லாம் பண்ணலாம்ல, அவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம்ல. அது வந்து எப்போ பண்ணணும்னா அவங்க உயிரோடு இருக்கும்போது அது இன்னைக்கே பண்ணணும். பாருங்களேன், எங்கள் அப்பா அம்மா வந்து எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் இறக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசைப்பட்டாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி ஐம்பது வருஷம் ஆனதுக்கப்புறம் நான் வந்து என்கிட்ட அப்படி சொன்னாங்க. அப்போ நான் ஒன்று டிக்கெட் போட்டேன் கோயம்புத்தூர் போகிறதுக்காக. அப்படி நானும் போய் அப்பா அம்மாவை கோயம்புத்தூர் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அதே ரெண்டு மூணு நாள் அங்கே இருந்துட்டு திருப்பி கோயம்புத்தூருக்கு இங்கேயே சென்னைக்கு வந்து ஃப்ளைட்டில் தான் வந்துட்டு போனோம். எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா என் அம்மா முகத்தில் பார்க்கும்போது. இந்த மாதிரி அவங்களுடைய சின்ன சின்ன அபிலாஷைகளை திருப்திப்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மா எப்பாவது ஒரு டெய்லி எங்கள் அம்மா தான் சமைப்பாங்க. ஓகேவா? எங்கள் எனக்கு எங்கள் அப்பாக்கெல்லாம் அம்மா தான் சமைப்பாங்க. எப்பாவது நான் அதிசயமாக இன்னைக்கு ஹோட்டல்லேருந்து ஏதாவது வாங்கி கொடுறா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது என்னோட நாற்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் அம்மா தான் நம்மளை பாலனை பண்ணியிருக்காங்க. நம்ம பாருங்களேன், இப்போ குழந்தைங்க அடிக்கடி கேட்பாங்க, ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடு, ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடு, அடிக்கடி கேட்குறாங்க. நாங்களாம் லைஃப் டைமுக்கே ஒன்றோ ரெண்டோ வாட்டி தான் ஹோட்டலுக்கே போயிருப்போம். அம்மாவே வந்து முடியல ஹோட்டலில் வாங்கி கொடுன்னு சொன்னதே வந்து கடைசி காலங்களில் தான். ஓகே, அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், சரி அம்மாவுக்கு கஷ்டம்னா நம்மளே பண்ணலான்னா அம்மா விட மாட்டாங்க, இது ஒரு சேஞ்சாக வாங்கடா அப்படின்னுவாங்க. அப்போ நம்ம சேஞ்சுக்காக நம்ம பரோட்டா இதெல்லாம் வாங்கி கொடுப்போம், குருமாலாம் வாங்கி கொடுப்போம். ஓகேவா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வசதி இருக்கோ அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடுங்க. வசதி வந்தால் நான் அதை பண்ணுறேன், இது வந்ததுக்கப்புறம் அதை பண்ணுறேன், சான்ஸே இல்லை. ஏன்னா ட்ராமாவில் பரமாத்மா சொல்கிற அச்சானக்குன்றார். அச்சானக்குன்னு என்னென்னா என்ன வேணால் எப்போ வேணால் நடக்கலாம், எதுவுமே எதுக்கும் கேரண்டி கிடையாது. ரியலாக சொல்கிறேன், எங்கள் அம்மா தவறி போவாங்க, அப்பா தவறி போவாங்க, டக்கு டக்குன்னு போவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனியும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருப்பாங்க அப்படின்றதான் நான் எதிர்பார்த்தது. ஆனால் ட்ராமா அப்படி தான், அவங்கவுங்க டைம் ரொம்ப கிளம்பி போயிடும். ஆனால் சமீபத்தில் தான் இந்த வருஷத்துடைய மகாலய அமாவாசை முடிஞ்சுது. அதாவது இறந்து போனவங்களுக்காக திதியெல்லாம் வைப்பாங்க தெரியுமா, இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. இது வந்து நம்பிக்கை நம்பிக்கை இல்லைன்னு இல்லை, அவங்க உயிரோட இருக்கும்போது மூணு வேளை சாப்பாடு போட்டிருக்கேன், அவங்களுக்கு தேவையான பணிவிடையெல்லாம் பண்ணி. எங்கள் அம்மாக்கெல்லாம் என்னன்னா மசில் புல் வரும் நைட்டில், அப்படியே அப்படியே கத்துவாங்க. அப்போ நம்ம எங்கிருந்தோ எழுந்து ஓடி வந்து அம்மா காலெல்லாம் அந்த சரி பண்ணி அந்த விக்ஸ் எல்லாம் தடவி கொடுத்து, அதெல்லாம் நைட்டு ஒரு மணியாக இருக்கலாம், ரெண்டு மணியாக இருக்கலாம், மூணு மணியாக இருக்கலாம், ஒரு ஒரு டைமாக இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அப்போது அவங்க உயிரோடு இருக்கும்போது நம்மளால முடிஞ்ச, ஆஹா ஓஹோ பண்ணிட்டேன்னு சொல்லலை, முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம்ல, அந்த திருப்தி இருக்கு. அதாவது நான் வந்து எனக்கு பண்ண முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டேன், நான் ஒன்றுமே பண்ணாமல் விட்டுட்டேன், அதை கண்டுக்கவே இல்லை அம்மா அப்பாவை அப்படின்றது இருந்ததே கிடையாது. அதனால் மன நிறைவாக இருக்குது. ஸோ இறந்ததுக்கப்புறம் அந்த மாதம் மாதம் அந்த வாவுன்னு சொல்லுவோம், அன்னைக்கெல்லாம் ஒரு இது பண்ணுறது, மகாலய அமாவாசை பண்ணுறது, இதெல்லாம் யார் பண்ணுறாங்கன்னா உயிரோடு இருக்கும்போது பெருசாக கவனிக்காதவங்களுக்கு தான் அந்த மனசு குத்துது. பண்ணுறவங்க நல்லா பார்த்துக்கிட்டவங்களும் பண்ணுறாங்க, நான் அதை இல்லைன்னு சொல்லலை, அது ரொம்ப சந்தோஷம். அது நல்லாவும் பார்த்துக்கவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நம்பிக்கையின் பேரில் இதை பண்ணுறாங்க, அது ஓகே, அது சந்தோஷம். ஆனால் அதிகமானவங்க எப்படி இருக்காங்கன்னா, உயிரோடு இருக்கும்போது நான் கவனிக்கலையே, உயிரோடு இருக்கும்போது நான் ஒரு வேளை பச்சை தண்ணி கூட கொடுக்கலையே, அதனால இன்னைக்கு இறந்ததுக்கப்புறம் பண்ணுறாங்க. அது வந்து it's too late. அதனால் தயவுசெய்து அவங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது உங்கள் அன்பை காட்டுங்க. இறந்ததுக்கப்புறம் ஃபோட்டோ முன்னாடி அழறது, அதுக்கப்புறம் தான தர்மம் பண்ணுறது, ஏழைங்களுக்கு சாப்பாடு போடுறது, அப்பா நினைவில் சொல்கிறது, அம்மா நினைவு பண்ணுறதுன்றதெல்லாம் அவ்வளோ சரியாக இருக்காது அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான கருத்து. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு அவங்க பணிவிடை நல்லா பண்ணுறீங்களா, இல்லை அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகட்டும், இல்லை நீங்கள் கொஞ்சம் வசதியானதுக்கப்புறம் நல்லா பண்ணுறேன் அப்படின்லாம் ஏதாவது டிசிஷன் எடுத்திருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல், நம்ம இந்த நம்மளோட வெப்சைட் இருக்குல்ல டிவைன் கனெக்ஷன்ஸ், இதில் வந்து சாக்காரவாணியோட கலெக்ஷன் தான் போடுறது ஒரு இருபத்தொம்போது லாங்குவேஜில். கிட்டத்தட்ட அந்த சாக்காரவாணியோட இது முடிஞ்சிச்சு. சில வீடியோக்கெல்லாம் சில லாங்குவேஜ்க்கெல்லாம் கிடைக்கல, அது தேடிட்டு இருக்கோம், தேடி கிடைச்சோன்னா ஃபுல்லாக போட்டுருவோம். இப்போ புதுசாக ஒரு முயற்சி பண்ணிருக்கோம், அவ்வக்தவாணியை மட்டும் ஒரு கலெக்ஷனாக அந்த லாங்குவேஜில் இருக்கிறது. உங்களுக்கு அவ்வக்தவாணினா தெரியும், பரமாத்மா நைன்டீன் சிக்ஸ்டி நைனுக்கு மேலே தாதி சரீரத்தில் வந்தது தான் அவ்வக்தவாணின்னு சொல்கிறோம். அதாவது டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் வந்தார். ஸோ இந்த வாணியோட கலெக்ஷன் வெறும் சண்டே வாணி மட்டும் இருக்கிற மாதிரி இது ஒன்று பண்ணுறோம். இதுக்கு என்ன பியூட்டினா, எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கேயுமே இல்லை அது. மதுபன் முரளிலையோ இல்லாட்டி டாக்டர் லூஹார்லையோ வெறும் அவ்வக்தவாணி கலெக்ஷன் ஒன்று இல்லை. நம்ம இதை எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரோக்ராம் போடுறோம். ப்ரோக்ராம் போட்டுட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினாறுன்ற வருஷத்துக்கு ஃபைல் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் வெறும் சண்டே மாத்திரம் இருக்கிற மாதிரி ஃபைல் எடுன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம். அது வந்துடுது. ஆனால் அது எப்படி வருதுன்னா, டே மந்த் இயர்ன்ற பேரில் வருது. அதனால என்ன ஆகணும், வந்ததுக்கப்புறம் சண்டே வாணிலாம் வந்ததுக்கப்புறம் ஜனவரி பிப்ரவரி இப்படி ஆர்டராக வரணும்ல, அது வந்து மாறி மாறி வருது, ஆர்டராக வராமல். அதாவது டேட் வழியாக பார்த்தா வரல. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அந்த ஃபைலோட பேரே மாற்றுறோம், இயர் மந்த்து டேன்னு மாற்றிட்டோம். அப்போ வந்து கரெக்டாக வந்தது. ஃபர்ஸ்ட் ஜனவரி, அப்புறம் பிப்ரவரி, மார்ச்னு வருது, கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ இப்படி ஒரு சேவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்லோவாக போட ஆரம்பிச்சிருக்கோம். நேற்று வந்து ரொமானியா அந்த அந்த லாங்குவேஜில் இருக்கிறத போட்டிருக்கோம். என்ன எத்தனை வாணி கிடச்சிருக்கோம் பாருங்களேன். சிக்ஸ்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் இருக்கு இல்லையா? அது யாராவது போட்டிருக்கணும்ல, போட்டிருந்தா தானே எடுத்து கொடுக்க முடியும். எவ்வளோ போட்டிருக்காங்களோ, எவ்வளோ ஆன்லைனில் அவைலபிளோ அந்த இதை எடுத்து நம்ம ரொமானியா லாங்குவேஜுக்கு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து ஹிந்தி, தமிழ், தெலுங்கு இதெல்லாம் பண்ணிட்டோம், அதுவும் அதில் போட்டு வச்சுருக்கோம். விருப்பப்பட்டவங்க அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு தாழ்மையோட கேட்டுக்கிறோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.